இப்போ சொல்லு, இந்த டைரியில் என்ன இருந்தது? இந்த டைரியில் முதல் பக்கத்தில் இப்படி தான் இருந்தது. நான் எதையும் எழுதி வைப்பதில்லை. இவை அனைத்தும் கற்பனை கலந்த உண்மைகள். நானோ பார்வையற்றவன். பார்வை இல்லாதவர்னா எப்படி எழுதியிருப்பார்? அவங்கள மீட் பண்ணும் வரைக்கும் சில கேள்விகளுக்கு எனக்கிட்டையும் பதில் இல்லை. ஓகே, மேலே சொல்லு. பிப்ரவரி 28, 1980. யாசகம் கேட்குறவன்ட கதையில் ஆச்சரியங்கள் என்ன இருந்துற போது? பார்வை இழந்த நானும் ஒரு காலை இழந்த நண்பன் சந்திரனும் காலை 6 மணிக்கு பேருந்து நிலையத்தை ஆஜராகுவோம். குறைஞ்சது 5 பேருந்தில் ஏறி இறங்குனாதான் அன்னைக்கு சாப்பாட்டுக்கான காசு கிடைக்கும். எல்லாம் இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காகத்தானே. நீங்கள் நினைக்கிற மாதிரி பிச்சை எடுக்கிறது ஒன்றும் அவ்வளோ இலேசான வேலை இல்லை. நாங்கள் கேட்கக்கொள்ள ஒவ்வொருத்தர பார்வையும் எரிச்சலும் எங்களை உயிரோட ஊசி ஏற்றும். எனக்கு இதெல்லாம் விளங்காது, ஏன்னா என்னால் தான் பார்க்க முடியாதே. நண்பன் தான் இது எல்லாத்தையும் சொல்லுவான். மார்ச் 5 அன்னைக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. அன்னைக்கு என்ன நடந்தது சொல்கிறேன்.
நீ என் அருகிலே இருந்த போது பறந்தவன், நீ என் தொலைவிலே பிரிந்த போது சிதைந்தவன்.